ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா குரு பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதாவது முக்கியமான பெயர்ச்சி, குரு பார்த்தால் கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி. எல்லாருமே குரு வக்ரமாயிட்டாரு, எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருப்பான்னு நிறைய பேர் ஒரு வருத்தப்பட்ட ஒரு பெயர்ச்சி. ஏன்னா இவர் அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ரமாயிருக்கிறார். பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பாருங்க, பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுவும் மிருகசீர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து வக்ரமாயி ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இப்படிப்பட்ட பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலன். ஏன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அது இடையில உள்ள பிப்ரவரி மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள பலனை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பிப்ரவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்னப்பட்ட விபரீத ராஜயோகம் வருது. ஏன்னா நம்ம வக்ரங்கிறது என்ன, ஸ்லோவா போகக்கூடிய கிரகம். குரு ஸ்லோவா போய்கிட்டு இருக்காரு. அப்ப சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்திருப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருப்பாரு. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்கள் அங்கே மாறுபட்டிருக்கும். இது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரா, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கிறார், உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எல்லா கிரக பயிற்சியும் ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தேன், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதை பத்தி தான் வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்ப ராசி. இதுலயுமே லாபகரமான ராசி கும்ப ராசியை சொல்றாங்க. எப்போதுமே சரி நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், இதுலயுமே லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்மானத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள், எல்லாமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்லாம நல்ல சிந்தனையாற்றல், நல்ல புத்திசாலி குணம் கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. தன்னம்பிக்கை எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணுவாங்க எல்லா விஷயத்திலும் சரி. விடாத முயற்சி விஸ்வரூபம் கொடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் கும்பம். எது வந்தாலும் சரி பாத்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை கும்பராசிக்கிட்ட இருக்கும். அப்படின்ற கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான், எல்லா வீடியும் நான் சொல்றதுதான் பொது பலனா பாருங்க. இப்ப நீங்க கும்ப ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் எத்தனாம் பாவத்துல இருக்கு, நல்ல கிரகமா கெட்ட கிரகமானு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு குரு யோகமா இருப்பாரு, ஒரு சில பேருக்கு குரு வந்து பலவீனமா இருப்பாரு விதி ஜாதகத்துல. ஒரு சில பேர் குரு புத்தி வரலாம், குரு தசை வரலாம். இப்ப ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். விதி ஜாதகம் நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டா ஒரு துல்லியமா வரும். ஏன்னா சில பேர் சொல்லக்கூடிய கும்பராசி என்பவர்கள் நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கும்பராசிக்காரனால சொல்றேன். இனி எதிர்காலம் எல்லாமே என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்கு நல்ல டைம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, நல்ல யோகம் உங்க பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் என்னை பொறுத்தவரைக்கும் வரும், வந்துருச்சு. இனிமே வெற்றி அடையணும், அதான் உங்களுடைய நோக்கமா இருக்கணும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அது ஃபர்ஸ்ட். எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அது எப்ப காலம் எப்ப வேலை செய்யணும், அந்த தசாபதி சொல்றோம் பாத்தீங்களா, அந்த காலகட்டம் வரும்போது வேலை செய்யும். சொ சொல்லுவா ஒரு சில பேர், நல்லா இருந்தாரு அந்த மனுஷன், திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சரிவை சந்திச்சிட்டாரியா, என்ன தெரியல, என்ன பாவம் பண்ணோம்னாலும் நல்லா இருந்த குடும்பம் இப்படி போயிருச்சு அப்படிம்பாங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல பார்க்கணும், என்ன கர்ம வினை, நம்ம எதைக்காண்டி பிறந்திருக்கோம், என்ன கர்ம வினை இருக்குது, இதெல்லாமே பிறப்பு ஜாதகத்துல பார்த்துதான் பலன்கள் மாறும். அதான் பொது பலன், பொது பலன் நான் எல்லா வீடியோலையும் நான் சொல்லக்கூடிய விஷயம். இப்ப கும்பத்துக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படி இருக்கும்? ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. இருக்கிறதுலே சுபகிரகம் எதுனா அந்த குரு பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பகவான் ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கணும், நல்லா யோகமா இருக்கணும். அது இருந்தாவே எல்லாமே ஓகே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று அடிக்கலாம்.
குரு பார்த்தா எந்த தோஷமும் கிடையாது ஃபர்ஸ்ட். அப்படிப்பட்ட குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் உங்களுக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் தான் வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், குரு பகவான் தாங்க. உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குமா இல்லையா இதெல்லாம் ஒரு முடிவு பண்ணக்கூடிய கிரகம் குரு பகவான். அடுத்து லாபம், பெருங்கொண்ட பணம், இன்கம், கமிஷன் ஏஜென்சி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாப வருமானம் இதையும் முடிவு பண்ணக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்படிப்பட்டவர் நாலாம் இடத்துல போய் செலவுல போய் உட்கார்ந்து இருந்தாரா? அப்ப நிறைய பேர் ஜாதகத்துல குரு சரியில்லை என்ன சொல்லியிருப்போம்? லாப வருமானம் சரியா இல்லை, இங்கிட்ட ஒரு காசு பணத்தை கொடுத்துட்டு இவரால் வாங்க முடியல, என்ன ஆயிருக்கும்? காசு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை இவரால் வாங்க முடியற வாங்க முடிஞ்சிருக்காது. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல போய் மாட்டிருப்பார். யாரும் ஜாதகத்துல குரு சரியில்லையோ நான் சொன்ன விஷயத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஒரு இட பிரச்சனையோ, இல்ல பூமி பிரச்சனையோ, இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனையோ, இல்ல இடம் வாங்க முடியலையோ, இல்ல பூமி வாங்க முடியலையோ, இல்ல குடும்பத்துல ஒரு குழப்பமோ, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க. சொல்லுவாங்களா, நான் வாயால கெட்டண்டான்னு சொல்லுவாங்களா, இதெல்லாம் இப்ப கும்பத்துக்கு உண்டு. நான் பேச்சால கேட்டுக்கிட்டேன் எல்லாமே எனக்கு போச்சு அப்படிம்பாரு. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம், இன்கம், குடும்பம் இது எல்லாமே சரியா அமையல. ஒரு சில பேருக்கு எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றதுதான் கேட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. அது மாதிரி சனி பகவான் வேற வக்கிரமா இருந்தாரா, இப்பதான் நவம்பர் மாசம் அவர் நிவர்த்தியானார். ஏன்னா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலன் நீங்க பாக்குறீங்க. இதுக்கு முன்னாடி சுத்துற அவுட்டு எல்லாமே ஒரு சோம்பேறியா இருந்தாங்க, ஒரு மந்தமா இருந்தாங்க, எடுத்த காரியம் வெற்றி இல்லை, ஏதோ ஒரு பீடை பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு தோல்வியாவா ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி குரு சரியில்லைன்னா நான் சொன்ன மாதிரி இருந்திருக்கும். வேலை சரியா அமைஞ்சிருக்காது, படிப்பு கல்வி சரியா இருந்திருக்காது, திருமண வாழ்க்கை சரியா இருந்திருக்காது, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்துல ஒரு விரிசல் வந்திருக்கும். இதெல்லாம் கேட்டா நான் சொன்னது இந்த மூணு மாசத்துக்குள்ள, இந்த மூன்றரை மாசத்துக்குள்ள, இந்த அக்டோபர் செப்டம்பர்ல இருந்து எடுத்துக்கோங்க, இதுக்குள்ள இதெல்லாம் இந்த பிரச்சனை நடந்திருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க. இப்ப அவ்வளவு ஒரு தடையில சந்திச்சிருப்பாங்க கும்பராசியை பொறுத்தவரை. நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம், ஒவ்வொரு பலவீனம்னு எடுத்தா நிறைய விஷயத்த சொல்லலாம். கும்பத்துக்கு அவ்வளவு விஷயம் நடந்துச்சு. என்னைய பொறுத்தவரையுமே நடக்காது, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க. ஏன்னா என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லணும்னா, அந்த குரு வக்ர நிவர்த்தி ஆனதுனால அவர் எங்கெங்கெல்லாம் பாக்குறாரோ அங்க எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, மருத்துவ செலவு பண்ணிருக்கீங்களா பண்ணலையா கேட்டா கும்பராசி ஆமான்னு சொல்லுவாங்களே, இனிமே மருத்துவ செலவு இருக்காது. அவர் எட்டாம் இடத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது இங்க மருத்துவ செலவு குறையுது டோட்டலா. அடுத்து பத்தாம் இடத்தை பாக்குறாரு, உங்களுடைய கர்மத்தை குறைக்கிறாரு. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு, விரைய செலவை குடும்பத்துல குறைக்கிறார். அப்ப பொருளாதார வளர்ச்சி நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி அனுகூலமா இருக்கும். கடன் பிரச்சனையை முடிப்பீங்க. நீ எங்க போய் இப்ப லோன் கேளுங்களேன், ரொம்ப பேர் கடன் இருந்துச்சு, அந்த கடன் அன்னைக்கு இன்னொரு கடன் வாங்குறாப்புல இருக்குல்ல. இப்ப எங்க போய் நீங்க லோன் கடன் லோன் உடனே சாங்ஷன் ஆகும், கடன் அடைப்பீங்க, கடன் உதவி உடனே கிடைக்கும், உடம்பு சார்ந்த பிரச்சனை குறையும். இதுதான் முதல் பலன். எதுக்கு? கும்பத்துக்கு. இந்த ஜென்ம சனிங்கிறது இப்ப முடிய போற தருவாயில இருக்கீங்க. இன்னும் மார்ச் மாசம் கடைசிக்கு அப்புறம் பாத சனி. அஞ்சு வருஷத்தை ஏழரை ச- அஞ்சு வருஷத்தை முடிச்சிட்டீங்க, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு உங்களுக்கு ஏழரை சனி. அப்ப இது மாதிரி அமைப்பு வரும்போது பொ- பொருளாதாரம், வருமானம், இன்கம் இது எல்லாமே இருக்கும். நிறைய பேர் நகையோட அடகு வச்சிருப்பீங்க, கேட்டா சொல்லுவாங்க.
நகை பொருள் ஏதாச்சும் பணம் ஏதாச்சும் கொடுக்கக்கூடிய பணம் எல்லாமே தடைப்பட்டிருக்கும், இனிமே இருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். ஏன் அதுக்கு முன்னாடியே வந்துடும். இந்த சனிபகவான் வக்ர நிவர்த்தியானது ரொம்ப நல்லது. இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா பொருளாதார வருமானம் இன்கம் எல்லாமே லாபங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள்னா வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்ல வெளியூர்ல படிச்சாலும் சரி, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல எதிர்காலங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு, பாத்துக்கோங்க. கும்பராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலையா கண்டிப்பா நிறைய பேர் வாங்குவாங்க. மெயினா பிப்ரவரி மாசத்துக்குள்ள வாங்கிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்குள்ள சூரியன் வந்து உங்க ராசியை தொற்றுவார். கண்டிப்பா அரசாங்க தொடர்பு, அரசியல் வாழ்க்கை ரெண்டுமே நல்லா இருக்கும். நான் சொன்ன டேட்டு பாருங்க, பிப்ரவரி மாசம் பாதிக்கு அப்புறம் பாருங்க, பிப்ரவரி மார்ச் இதுக்குள்ள பாருங்க, அரசாங்க வேலை, அரசாங்க தொடர்பு, அரசியல் வாழ்க்கை, அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். மாணவ மாணவிகளை பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. என்னை பொறுத்தவரை நிரந்தரமா வேலை கிடைக்கும். வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, நிரந்தரமா வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையும். நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் தடைப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அழகா அமைச்சு கொடுக்குற எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஒரு தலைமை பொறுப்பு இதெல்லாமே தேடி வருது. தொழிலும் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழிலை எதிர்பார்த்த அளவுக்கு லாபங்கள் உண்டு. தொழிலை எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. என்னை பொறுத்தவரை வீடு ஒண்ணு வீடு கட்டணும், இல்ல இடம் வாங்கணும், இல்ல பூமி வாங்கணும். ஏன்னா சுக்கிரனுடைய குருவுடைய பார்வை நாலாம் இடத்தை நீ பாக்குறதுனால அப்ப அந்த இட பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இப்ப வீடு இடம் பூமி வாங்கலாம்னா என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கார வாங்குதுன்னு சொல்லுவேன். நான் சுப செலவு தான் பண்ண சொல்லுவேன் என்னை பொறுத்தவரை. ஏன்னா இப்ப நீங்க சுப செலவு மட்டும்தான் இந்த நேரத்துல நீங்க பண்ணணும். இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும். நான் வீடு கட்ட மாட்டேன்னா, இடம் வாங்க மாட்டேன்னா, பூமி வாங்க மாட்டேன்னா, வருமானம் தேட மாட்டேன்னா, சம்பாதிக்க மாட்டேன்னா, இப்படிதான் உங்க மைண்ட் சிந்தனை ஓடும். இப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தலைமை பொறுப்பு, தொழில் சார்ந்த விஷயம், அனுகூலம், பெருங்கொண்ட பணம், நிறைய லாட்ரி யோகம் கிடைக்குமா கேட்குறீங்களா? கண்டிப்பா லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும், நிறைய பேர் கிடைச்சிரும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புலாம் வரும். அதனால வெளிநாட்டு உள்ளவங்கன்னா ஜாதக பத்தி தசாபதி வந்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம், எந்த தொழில் பண்ணாலும் சரி ஜாதக தசாபதியை மட்டும் பார்த்துக்கிட்டு பண்ணணும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆனதுனால இப்போ தொழிலை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அமைப்பு வருது. அப்ப அதனால உங்களுக்கு சனி பகவான் அடுத்த ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆக போறாரு அடுத்த மார்ச் மாசத்துல. அதனால தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு வெற்றிகள் என்னை பொறுத்தவரை இருக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்து பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி வந்துடும். குரு போயிட்டு உங்க ராசியை பார்த்துட்டா நல்ல யோகம் இருக்கு. அதனால சொல்றேன், சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல ஒண்ணுங்க, திருமண பேச்சு இது எல்லாமே கண்டிப்பா நடந்துருங்க. இதுல எந்த ஒரு தடையும் இல்லை. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, I T I field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்குறாரு என்னைய பொறுத்தவரை கும்பராசிக்கு.
பெண்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதோட முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க, மூணு நாலு இதுல வரும். எல்லாமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாம முயற்சி பண்ணுவாங்க. எல்லா விஷயத்திலும் வெற்றியை நோக்கி போகக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இனிமே பாருங்க, அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்குறாரு. வேலை கிடைச்சிருக்கணும் ஆல்ரெடி, கிடைக்கல இப்ப கிடைக்கும். கொஞ்சம் கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவீங்க. படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் புத்திசாலி குணம் வரும், நிறைய கற்பனை திறன் நிறைய வரும், எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே பயணத்தை ரொம்ப மேற்கொள்றாப்புல வரும். ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனா நல்லா அனுகூலம் கிடைக்கக்கூடிய நேரத்தை அவிட்டத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். போலீஸு, மருத்துவர், வண்டி வாகன business, real estate business, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை. கணவன் மனைவியோட ஒற்றுமை இதெல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க, பிரண்டா பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு, குருவுடைய வீட்டுல தான் ராகு இருக்காரு. அப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் அந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியில கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கணும். ஒரு இடமாற்றம் இருக்கணும், தொழில் மாற்றம் கிடைக்கணும், உத்தியோக மாற்றம் வரணும், படிப்புகளில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கணும். இந்த சனியும் குருவும் வக்ரம் ரெண்டு பேரும் நிவர்த்தி ஆகிட்டாவே கண்டிப்பா இதெல்லாம் வரணும். இப்ப பிப்ரவரி மாசத்துக்குள்ளப்ப நான் சொன்னக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாசியில பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், நல்லா அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். குடும்பத்துக்காக ரொம்ப செலவு பண்ணிட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா அக்டோபர் ஒன்பதுல இருந்து நிறைய தடைகள், தாமதங்கள், பிரச்சனை, ஒரு நிறைய ஒரு விரைய செலவுகள், குடும்ப ரீதியில ஒரு மனசு மன சஞ்சலங்கள், லாபம், வருமானம், இன்கம் சரியா இல்லை, தொழில் சரியா அமையல, உத்தியோகம் சரியா அமையல, இது எல்லாமே தடைப்பிடிச்சு பிப்ரவரி மாசம் தடைகள் இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. மீன் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கத்துல வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.